அண்ணா அந்த தட்டு இல்லைண்ணா, அது வேற தட்டு.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
பேர் பூபால் கவுண்டர்.
சரிங்க, இந்த என்ன ஊர்ல இது எங்க என்ன விசேஷம் நடக்குது, இதை பத்தி ஒரு சிறப்பான தகவலை சொல்லுங்களேன்.
நாங்கள் வருஷங்கண்டா மாரியம்மன் பண்டிகை நடத்துவோம். இந்த பண்டிகை வருஷம் நடத்துவோம். அது நாங்கள் ராஜா கவுண்டர், மந்திரி கவுண்டர், நாங்கள் கமிட்டியில் ஒரு 7 பேர் இருக்காங்க.
மந்திரி
அவங்கெல்லாம் எல்லாம் சேர்த்து
டெஸ்டிங் ஒரு 7 பேர். அவர் தான் முன்னாலே நடத்துவார். யாரு?
அது
இவர் தான் முன்னாலே நடத்துவார். இவர் சொல்ற மாதிரி எல்லாம் கேட்போம்.
சரிங்க, இது வந்து இது எந்த ஊர்ல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு?
அதான் வீரப்பன் ஊர், கோபிநாத்தம், செங்கப்பாடி கோபிநாத்தம்னு சொல்லுவாங்க கஜெட்டில்.
செங்கப்பாடியில கோபிநாத்தங்கிறது செங்கப்பாடியில தான் இருக்கு கோயில், மாரியம்மா கோயில் கட்டிருக்குது. சீனிவாஸ் மாஸ்டர் கட்டிருக்காரு,
சீனிவாசன் அவருடைய டாஸ்க் ஃபோர்ஸில் அவர் பெரிய அதிகாரியாக வந்தார்.
கட்டினாரு.
அவர் வரும்போது நாங்கள் ஊர் ஜனங்களாம் பயந்து கலாட்டாலாம் ஓடி போயிட்டோம் ஊர் விட்டு ஓடி போயிட்டோம்.
எல்லாத்தையும் கூப்பிட்டு
அப்புறம் எல்லாத்தையும் வர வச்சு இந்த பாதுகாப்பு கொடுத்து எங்களை வர வச்சு இந்த கோயிலையும் பழைய கோயில் கட்டு
வரவழைச்சு கட்டு வீடு இருந்துச்சு
வீடு இருந்துச்சு, அதை 90ல் அவர் ஆரம்பித்து இது பண்ணார்.
சரிங்க, இப்ப வந்து கோயில் வந்து பழைய கோயில் இடிச்சிட்டு புதுசா வந்து டிஎஃப் சீனிவாஸ் அவர்கள் வந்து இந்த கோயிலை கட்டினாரு. வீரப்பனாருடைய சொந்த கிராமத்துல செங்கப்பாடியில கூடிய பக்கம் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு வந்து வந்து சிறப்பான ஒரு அன்னதானம் வழங்குறீங்க. இது எத்தனை ஆண்டுகளாக கொடுக்குறீங்க இந்த அன்னதானத்தை?
இது அதான் 90லேருந்தே அவர் 90 அந்த இதாவது 34 வருஷம் ஆகுது.
34
அவர் வரும்போது 90ல் அவர் இது பண்ணியிருந்தார். இது இந்த மாதிரி ஒரு விசேஷம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணும்போது எல்லாத்துக்கும் பெரிய சாப்பாடு எல்லாம் போட வச்சு பண்ணி வச்சார். அப்போ நீங்கள் உள்ளூர்காரெலாம் வந்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்குவீங்க. வெளியூர் ஜனங்க வந்தால் அவங்கெல்லாம் எங்கே போவாங்க? அவங்களுக்குன்னு ஒரு அன்னதான சைவமாக தொடங்கினார் அவர், சைவமாக.
எல்லாமே போடுங்க.
அப்புறம் அதை வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணி நாங்கள் ஊர் 34 வருஷமாக நாங்கள் ஊருக்காரெல்லாம் சேர்ந்து செய்கிறோம்.
போட்டுட்டு இருக்கிறோம். டொனேஷன் பண்ணி
சரி சரிங்க, 34 வருஷமா போறீங்க. இதுக்கான அந்த பொருளாதாரம், இந்த கெடா வாங்குறது, இந்த மாதிரி அரிசி பருப்பு, இந்த மாதிரி பொருளாதார உதவி உங்களுக்கு எங்களுக்கு கிடைக்குது?
இதெல்லாம் ஊர் ஜனங்க மேலே வரி வைக்கிறோம், அவங்களும் கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரீ சாப்பாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் 5000, 10,000, 20,000 இப்படியெல்லாம் டொனேஷன் கொடுக்குறாங்க.
20,000 கிடாய் வாங்கி கொடுக்குறாங்க.
இந்த ஃப்ரீ சாப்பாட்டுக்குன்னு அதுக்கு ஒரு கமிட்டி வச்சுருக்கோம். அது மூலியமாக அவங்க பணம் கொடுக்குறாங்க. அதில் வர பணத்தை விட்டு இந்த செலவு செய்கிறோம்.
சரிங்க, இந்த அன்னதானத்துக்காக எத்தனை பொதுமக்கள் இங்க வருவாங்க?
ஒரு 3000 பேர் வருவாங்க.
இங்கே ஒரு ரெண்டு பேரும் 2000 பேர் 3000 பேர் வருவாங்க.
3000 பேர் வருவாங்க.
அதுவும் வெளியூர்காருக்கு மட்டும்தான் இங்கே சாப்பாடு கொடுப்போங்க.
ஆ
உள்ளூர்கார் அங்கங்க சாப்பிடுவாங்க.
உள்ளூர்கார் யாரும் வரமாட்டாங்க. அவங்க அவங்க வீட்டிலே கடையை வெட்டி அவங்க சாப்பிடுவாங்க.
ம் சரிங்க, 3000 பேத்துக்கு மேலே வராங்க பொதுமக்கள் வராங்க.
ஒரு 3000 ஜனங்க வருவாங்க.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானத்தை வந்து நீங்கள் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
இப்போ தான் ஒரு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ,
அப்புறம் நான் சாயங்காலம் 4, 4:30 வரைக்கும் போடுவோம்.
வரவங்களுக்கு அத்தனை பேத்துக்கும் அன்னதானத்தை சிறப்பான.
சனிக்கிழமையிலேருந்து 4 நாள்
ஆ.
அப்புறம் இப்போ வேற ஒரு சேவை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு பெரிய பந்தல் இதெல்லாம் வந்து அவங்கவுங்க ஜனங்களும் எடுத்துட்டு சேவை செய்கிறாங்க.
சேவை செய்கிறவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு டெய்லியா சாப்பாடு போடுவோம்.
அதெல்லாம் காசு கிடையாது, ஃப்ரீயாக செய்வோம்.
யார் டெஸ்டிங்கில் வேலை செய்கிறாங்களோ கோயில் வேலை பூரா 4 நாளாக சனிக்கிழமைலேருந்து போட்டுட்டே இருப்போம்.
ம்.
போட்டுக்கிட்டே இருப்போம். விசாலக்கிழமை வரைக்கும் 10 மணி வரைக்கும் கம்பம் பிடுங்குற அன்னைக்கு மந்திரி கவுண்டர் சாப்பாடு எல்லாமே போடுவோம். இவர் தான் சாப்பாடு பண்ணுவார், ஆத்தாண்டு சாப்பிடுவோம் பூராமே. ஜனங்க எத்தனை பேர் சொன்னாலும்
ம். ஐயா, இங்க போடக்கூடிய இந்த அன்னதானத்துல வந்து கறி விருந்து போடுறீங்க. இதுல வந்து ஆட்டுக்கறி மட்டும் போடுறீங்களா? இல்ல கோழிக்கறி இதெல்லாம் கலந்து?
ஆட்டுக்கறி மட்டும்
இது போடுறதுக்கான காரணம் என்னய்யா?
இது ஆட்டுக்கறின்னா டொனேஷன் கேட்குறான், குட்டி கொடுப்பாங்க.
ஜனங்களுக்கு போட்டு தான் ஆகணும்.
இப்போ ஃப்ரீ இப்போ கூட வந்திருக்காங்க வெளியூர்காரு. அவங்க ஒரு 3 கடாய் கொடுத்து 2 மூட்டை அரிசி வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ வந்து அவங்க சாப்பிட்டு போனாங்க.
ஆ, ஆ.
அதனால அந்த இது அவங்க மக்களை இங்கே இருக்கிற மக்களும் கொடுக்குறாங்க. ஆடு குட்டி ஃப்ரீயாக தான் அதுக்கு சாப்பாட்டுக்குன்னு கொடுக்குறாங்க.
பட்டிக்கு ஒரு குட்டி கொடுப்பாங்க, பட்டிக்கு ஒரு குட்டி கொடுப்பாங்க.
இதெல்லாம் வாங்கி நாங்கள் டெண்டர் விட்டு
ஒரு 50 பேர் சேவை செய்வாங்க. கோயிலுக்கு சேவை மட்டும் 50 பேர் செய்வாங்க, பந்தல் போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பண்ணுவோம், கிளீனா போடுவோம். கிளீனா விசாலக்கிழமை கம்பம் புடுங்குவோம். ஆற்று கொண்டு போய் போடுற மட்டும் ஜனங்களுக்கு சாப்பாடு போடுவோம். கமிட்டிங்க இருக்காங்க, முக்கியஸ்தர், அவங்களுக்கு 2000 ரூபா டிராக்டருக்கு அது இதுக்கெல்லாம் வரி வைப்போம்.
நல்லா ஃப்ரீயாக ஓட்டுவாங்க.
அப்புறம் உரமுறைக்கு வந்தால் கோரிக்கைக்காரரு கடாயும் கொடுப்பாங்க, பவன் கொடுக்குறவங்க சாமி பவனும் கொடுப்பாங்க.
அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
எல்லாமே நடக்கும் அந்த இடத்துல. 8 நாள் எல்லாமே நடக்கும். அப்புறம் நிர்வாகம் கரெக்டாக இருக்கும். எல்லாம் இருக்காங்க, இருக்காங்க, எல்லாம் ஒத்துமையா செய்வோம்.
வரி கொடுப்பாங்க, உள்ளூர்காரன் வரி கொடுப்பான், வெளியூர்காரன் அந்த அன்னதானத்தை சப்போர்ட் பண்ணுவாங்க. 10,000 5,000 15,000 20,000 கூட கொடுக்குறாங்க.
எல்லாம் ஒத்துமையா செய்வோம். யாரும் பிரச்சனை பண்றதுக்கு எதுவும் இல்லை. பூரா ஒத்துமையா செய்வோம். கவனமாருங்க என்ன சொல்றாங்களோ முன்னாடி இருக்கும், நாங்கள் செய்வோம்.
ஓகேங்க.
அவங்க
இன்னொரு விஷயங்க, 20 வருஷமா ஒரே அம்மா தான் சமைக்கிறாங்க. அதுக்கான காரணம் ஏதாவது இருக்குங்களா? தனியான இதுக்கான காரணம் ஏதாவது இருக்குங்களா?
இது சமையல் செஞ்சு போடுறது.
போடணுங்கிறத ஜனங்களுக்கு போடணுங்கிறத
இப்போ எங்கள் உள்ளூர் லோக்கல்காரெலாம் யாரும் வரமாட்டாங்க.
உரமுறைங்க வர்றாங்க. ஒருத்தனுக்கு உரமுறை இருக்கும்,
நாங்கள் துவை கழிச்சுட்டு போயிடுவோங்க. அதுக்கு உள்ளூர்காரர் ஃப்ரீ சாப்பாடு போடுறவங்களும் ஃப்ரீயாக போடுறாங்க.
ஓகே ஓகேங்க.
அவங்களாம் காசு இதெல்லாம் கிடையாது.
உரமுறைக்கு வர்றாங்க. ஒருத்தனுக்கு சொந்தக்காரன் இல்லை, ஒருத்தனுக்கு சொந்தக்காரன் இருக்கிறான்.
அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க.
அவங்கெல்லாம் சாப்பாடு போட்டு நல்லா நிம்மதியாக அனுப்பலாம்னு, நீட்டாக அனுப்பலாம். உள்ளூர்காரன் வர மாட்டாங்க சீக்கிரமா. எல்லாம் ஜனங்க உரமுறைங்க தான் சாப்பிடுவாங்க. தமிழ்நாடுன்னா மைசூர், பெங்களூரு, எங்கெங்க வேணுமோ எல்லாமே வர்றாங்க. ஹைதராபாத்ல இருந்து வர்றாங்க.
ஓ.
கிளீனா வர்றாங்க. கொள்ளைக்காலம், நகரம், சேலம், தருமபுரி எல்லாமே ஏரியாவிலிருந்து வர்றாங்க. இப்போ வந்திருக்கவங்க பூரா தருமபுரி, பெங்களூர் கட்டி வந்திருக்காங்க.
தாரமங்கலத்துக்காரன் இன்னைக்கு கிடாய் கொடுத்துருக்குறான். தாரமங்கலத்துக்காரன் கொடுத்துட்டா இன்னைக்கு 3 கிடாய் 10 சிப்பு அரிசி. இதெல்லாம் கோரிக்கை நிறைய என் கோயிலுக்கு வருது.
அவங்க கொடுக்குறாங்க, அதெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க.
அதனால என் கோயிலுக்கு வர்றதுனால நாங்கள் ஜனங்களுக்கு சாப்பாடு நல்லா நீட்டாக போட்டு அனுப்புகிறோம். ஆனால் மட்டனோட
ஐயா இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு அம்சம்னா எதைங்க சொல்லுவீங்க? இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு அம்சம்னா எதைங்க சொல்லுவீங்க?
அது அந்த சீனிவாசன் வந்து கட்டி அது இது பண்ண அவர் என்ன சொன்னாரோ அதை
ஓகே ஓகே.
என்ன
சீனிவாசன் சார் என்ன சொன்னாரோ அது வரையும் இன்ன வரையும் வழிமுறை பண்றீங்க.
அவரு சிலை பண்ணி கோயிலாண்ட வச்சு அவர் என்ன செஞ்சாரோ அதை இதுவும் செஞ்சுட்டு வரோம்.
இப்போ வரையும் 35, இப்போ வரையும் 35 வருஷமா தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கீங்க. 34 வருஷம்.
என்ன செய்யணுமோ
ஐயா இல்லை, இன்னொரு முக்கியமான கொஸ்டின், இது சீனிவாசன் சாருக்கு முன்னாடியே இந்த இது மாதிரி பண்ணிருந்தீங்களா, இல்லை சீனிவாசன் சாருக்கு அப்புறமேட்டு பண்றீங்களா?
ஆனால்
இல்லை நோம்பி போடுவோம், ஆனால் இந்த மாதிரி இல்லை.
பண்ணலை.
ஆனா அன்னதானம் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீனிவாசன் சாருக்கு அப்புறமேட்டு தான், கோயில் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மாதிரி
ஆனால் இதெல்லாம் அவர் வந்த விட தான் இது எல்லாமே. அந்த அவர் என்ன சொன்னார்னா, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஜனம் வருவாங்க, அவங்களாம் அவங்க வீட்டில் நீ கடை வெட்டி சாப்பிட்டு அவங்க எடுத்துட்டு போவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு அவர் சைவமாக பண்ணி விட்டு போனார்.
ஓகேங்க.
நாங்கள் அதை மட்டனாகவும் பண்ணி துணை பண்ணி
ஜனங்க நல்லா வந்து
இதுக்கு வந்து முக்கிய மூல காரணமா இருந்து சீனிவாசன் சார் மட்டும்தான்.
அவர் தான்.
அவர் தான்
ஓகேங்க. இப்போ வந்து எல்லாத்து வீட்லயுமே சீனிவாசன் சார் போட்டோ வச்சு அவ்வளோ ஒரு சாமி மாதிரி கொண்டாடுறாங்க.
எல்லாம் வச்சிருக்காங்க.
ஸோ அதுக்கான காரணம் என்னங்க?
காரணம்னா அவர் வந்து சும்மா ஒரு கூரை கூட்ட நல்லா பில்டிங் கட்டி எங்களுக்கெல்லாம் உதவி பண்ணி வீடு கூப்பிட்டு இந்த ஊர் நல்ல ஊர், ஜனங்க நல்ல ஆளுங்க,
அதுதான்
ஆ
இவங்களை கலாட்டி பண்ணாதீங்கன்னு நிறுத்தி ஒரு கோயில்
அவர் ஓடினவங்களும் கூப்பிட்டு வந்து
கட்டி வீடு ஒரு 100 வீடு கட்டி ஜனங்களுக்கு ஏழைப்பாளைங்கெல்லாம் கொடுத்து நல்லா இது பண்ணதுனால அவருக்கு நாங்கள் பாராட்டிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. இந்த கோயில் மட்டும் தான் கட்டி கொடுத்தாங்க, இல்லை மக்களுக்கெல்லாம் வீடும் கட்டி கொடுத்துருக்காங்க?
வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
வீடு கட்டி கொடுத்துருக்காருங்களா?
வீடு கட்டி ஒரு 100 வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
தண்ணி வந்து வேஸ்ட் ஆகி அப்போ தண்ணி அடிச்சு போயிட்டு ஒரு 45 பேரை அவங்க அச்சிமுக்கு மாலையிலேருந்து தூக்கிட்டாங்க.
ஓகே ஓகேங்க.
45 பேர் இறந்துட்டாங்க.
ஆ
அதனால நாங்கள் அவங்க எல்லாம் இது பண்ணதுனால அந்த இறந்தவங்க வீட்டில் அவங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு அங்கே முன்னாடி பண்ணிருக்காங்க. பார்க் மாதிரி 15 ஏக்கரை ஒதுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகேங்க. ஆ
அது அந்த வீட்டுக்கெல்லாம் இப்போ என்ன இங்கே இருக்கிற வீடு பத்தாத ரோடு எல்லாம் பெருசு பண்ணி அவங்களுக்கு அங்கே வீடு கட்டி
ஐயா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணுங்க.
கேளு.
இப்போ சீனிவாசன் சாரு இந்த சாமி வந்து ஆற்றுல போட்டதுனால தான் இந்த கோயில் கட்டி கொடுத்தேன்னு ஒரு வதந்திகள் இருக்குங்க. அது உண்மையா பொய்யாங்க?
இல்லை, ஆத்தான்னு பண்ணது பொறுத்து வச்சுட்டு இருக்காரு.
எனக்கு தெரியல. ஓகேங்க.
அவர் இறந்துட்டாரு.
ஆ
இறந்த பின்னால இப்போ நான் நம்ம மறுபடியும் அதையும் எடுக்க முடியல.
அந்த சிலையை நாங்கள் விடல, எடுத்துட்டு வந்துட்டோம்.
அது அந்த சிலை அப்படியே
இல்லை, அது சீனிவாசன் சாரே எடுத்து கொடுத்தாருங்களா இல்லை ஊர் மக்களா சேர்ந்து எடுத்து
இல்லை, அது அந்த ஐயரு கும்பாபிஷேகம் பண்ணாரு.
சரிங்க.
அவர் என்ன அவரு இதை இப்படி சக்தி போயிடும் சொல்லி அவர் சொன்னதுனால
ஒரு பூசாரி சொன்னதுனால அதை பண்ணிட்டாருங்களா? ஆனா சீனிவாசன் சாரா அதை வேணும்னு பண்ணல, சீனிவாசன் சாரா வேணும்னு பண்ணல, ஒரு பூசாரி சொன்னதுனால அவர் பண்ணிட்டாரு.
அந்த ஐயர் ஐயர்
ஐயர் ஐயர் யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. ஆ ஆ
ஐயரு அவர் சொன்ன.
ஃபாலோ பண்ணி கொண்டு போய் வச்சுட்டாரு.
ஓகேங்க.
அதை அப்புறம் மறுபடியும் அது போட்டால் எவனா தூக்கி போடுறான்னு சொல்லி ஒரு சைடில் கொஞ்சம் தனியாக வச்சுட்டாரு.
ஆ ஆ
அப்புறம் போய் நாங்கள் அவர் இறந்த பிறகு அதை
இப்போ வரையும் வெளியூர்ல இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னாங்க, சீனிவாசன் சார் தான் இந்த சாமி போய் தூக்கி போட்டதுனால தான் இந்த கோயில் கட்டி கொடுத்ததா அப்படின்னு வெளியில சொல்றாங்க. ஸோ அதை உண்மையான நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு தான் அது உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க.
அவர் போடல.
அவர் போடல, ஒரு பூசாரி சொன்னதுனால அவர் அப்படி பண்ணியிருக்காரு.
அது போடல. அந்த பூசை அந்த ஐயன் சொன்னது
ஆ
ஐயரை கும்பாபிஷேகம் தலைமை வந்தாரு.
சக்தி இல்லை நீ கொண்டு போய் போட்டேன்னா அதை நம்பி தான் அவர் போட்டாருல.
அவர் சொன்னது இதோட சக்தியெல்லாம் போயிடும்,
அதை எடு கையில கூட தொட மாட்டார்.
ஆ
இதை வச்சிருந்தா அந்த புது இது சக்தி கொடுக்குது சொன்னதுனால அவர் அந்த மாதிரி செஞ்சாரு.
ஆ ஓகேங்க.
அவர் இறந்த பிறகு நாங்கள் அதை தூக்கிட்டு இன்னும் இருக்கிற சிலை
அவர் இருக்கும்போதே இந்த அன்னதானம் நடக்கும்.
ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயங்க, அவர் சாமி சிலை ஆற்றுல போட்டதுக்கு அப்புறமேட்டு அவருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க, அது உண்மையா பொய்யாங்க?
அது போனாங்க.
ஆ
ஒதுக்கி
அது இல்லைங்க, இல்லை சாமி ஆற்றுல தூக்கி போட்டதுமே அவருக்கு வந்து கிளம்பி ஊருக்கு கிளம்பி போகும்போது இது ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் ஆ
ஊருக்குலாம் கிளம்பி போகல, அப்பயும் இங்கேயே இருந்தார். பண்டிகைலாம் நடத்தினார். ஒரு வருஷம் 2 வருஷம் 4 வருஷம் நடத்தினார்.
சரிங்க.
நடத்தின பிறகு அவங்க சரண்டர் ஆகணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போனார்.
ஆ போன இதுலேருந்து அப்படியே சாமி ஆ ஆ.
போனப்போ ஆயிரத்தி